வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது இலங்கையில் மீண்டும் ஞானசார தேரர் தன்னுடைய இனவாதத்தை கக்கி வருகின்றார். வஹாப்வாதிகள் என்கின்றார், ஜாமியா நளிமியா தொடர்பாக பேசுகின்றார், பிரதியமைச்சர் முலஃபர் தொடர்பாக பேசுகின்றார். இவ்வாறு மீண்டும் ஒரு இனவாத நிலைமையை அவர் தோற்றுவிக்க நினைக்கிறாரா என்கின்ற கேள்விகள் எழுகின்றன. ஞானசாரவை யாராவது தூண்டி விடுகின்றார்களா அல்லது அவராகவே பேசுகின்றாரா? அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இவ்வாறான பேச்சுக்களை ஏன் அனுமதித்திருக்கிறது என்பது தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் எழுகின்றன. இது தொடர்பாக அரசியல் ஆய்வாளர் கனடாவிலிருந்து அய்யூப் அஸ்மினோடு பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்மின்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஞானசார தேரர் தற்பொழுது மீண்டும் ஒரு உறுதியாக வெளியில் வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் வைக்கிறார். ஆகவே இப்ப மீண்டும் ஒரு இனவாதத்தின் ஊடாக குளிர்காய நினைக்கிறாரா? இப்ப ஏற்கனவே கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ காலத்துல அவர் ஒரு பிரம்மாண்டமானவராக இருந்தார். அது மட்டுமல்ல, சட்டம் இயற்றும் ஒரு குழுவை அமைத்து அதற்கு தலைவராக கோட்டாபய ராஜபக்ஷ நியமித்தார். அதெல்லாம் போய் அடங்கி இருந்த ஞானசார தேரர் தற்பொழுது மீண்டும் இனவாதத்தை கக்குகின்றார். இதற்கான காரணம் என்ன? அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் என்ன யோசிக்கிறது?
நேயர்களுக்கு வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஞானசார தேரர் அவர்களுடைய அண்மைய ஊடக சந்திப்பு, அவர் அதிலே வெளியிட்டிருக்கின்ற கருத்துக்கள் பொதுவாக இலங்கையிலும் குறிப்பாக முஸ்லிம் சமூக மட்டத்திலும் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை மீண்டும் தோற்றுவித்திருக்கிறது. இதனை நாங்கள் மிக நிதானமாக அணுக கடமைப்பட்டிருக்கின்றோம். ஞானசார தேரர் என்பவர் ஒரு தனிநபர் அல்ல, அவர் ஒரு குழுவினுடைய முகவர். அதனை நாங்கள் மிக தெளிவாக மீண்டும் ஒரு தடவை வலியுறுத்தி கூறுகின்றோம். அவர் ஒரு முகவர். இலங்கை
முதலில் ஞானசார தேரருடைய அண்மைய பிரஸ் கான்ஃபரன்ஸை பார்த்துட்டு நாங்கள் வருவோம்.
වහබ්වාදී මාරයා මේ සියලු සංස්කෘතීන් ගිල දානවා, විනාශ කරනවා කියලා ඒගොල්ලෝ කතා කරනවා. අපි නෙවෙයි කියන්නේ, මුල්ලවරු. දැන් ලංකාවෙත් ඒ තත්ත්වය නිර්මාණය වෙලා ඉවරයි. අපි හාමුදුරුවෝ හැටියට මේවා කතා කරන්න කලින් 2007 අවුරුද්දේ ඉස්සර වෙලාම දිවංගත දේශපාලනඥයෙක් අපේ අලවි මෞලානා මහත්තයා, ජ්‍යෙෂ්ඨ දේශපාලනඥයෙක්, එතුමා මුලින්ම හෙළිදරව්වක් කරනවා වහබ් වාදය ජාතික ආරක්ෂාවට බරපතල තර්ජනයක්. ඒ වහබ්වාදී සෙවණැලි.
அலவி மௌலானா அவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றாரா? வஹாப்வாதிகள் வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார்.
இத இப்ப அலை மௌலானா உயிரோடு இல்லத்தானே, <laughs> எதையும் சொல்லலாம். இதுல குறிப்பாக நாங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்றால், ஞானசார தேரர் வந்து தானாக எழுந்து வந்து இந்த கதைகளை பேசுறது அல்ல. அவருக்கு பின்னால ஒரு குழு இருந்து அவருக்கு தேவையான தகவல்களை வழங்கி எந்த கருத்து எப்போது எவ்வாறு சொல்லப்பட வேண்டும் என்பதை நன்கு கணித்துத்தான் இந்த கருத்துகள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. குறிப்பாக முஸ்லிம் சமூகம் இன்று வரைக்கும் அது தொடர்பாக ஒரு பொதுப்படையான ஒரு நேர்மையான கலந்துரையாடலை நடத்துறதுக்கு இன்று வரைக்கும் முன்வரையில்லை. அதுதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் உள்ள தொடர்புகள் தொடர்பாக முஸ்லிம் சமூகம் வெளிப்படையாக கலந்துரையாடும். முஸ்லிம் சமூகத்துக்கும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்பதை முஸ்லிம் சமூகம் ஒரு ஒரு பலமான சக்தியாக எழுந்து நின்று இதுவரைக்கும் வாய் திறந்து வெளியில சொல்லவே இல்லை. எங்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டு கொண்டே வருது. அது வஹாபிசமா இருக்கட்டும், நலீமியாவா இருக்கட்டும், முஸ்லிம் செயற்பாட்டாளர்களா இருக்கட்டும், முஸ்லிம் அரசியல் கட்சிகளா இருக்கட்டும், தொடர்ந்தும் குறிப்பாக சிங்கள இனவாதிகளால ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக பல்வேறு முடிச்சுகள் தொடர்ந்தும் போடப்படுது. அப்படி போடப்படுற எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் இந்த சமூகம் அதுக்கு போதுமான எதிர்வினையாற்றல் செய்யறத தவிர்த்து வர்றது ஒரு பேராபத்து. அந்த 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 பேராபத்து இன்றைக்கு நேற்று தொடங்க இல்லை, 2014ல இருந்து தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட கடந்த 11 வருஷங்களாக இந்த சமூகம் தன் மீது சுமத்தப்படுகின்ற பழி சொற்களுக்கு ஒரு ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையை காட்டுறதுக்கு முன்வரவே இல்லை. இது ஒரு முக்கியமான குறிப்பு.
இல்ல அதுக்கு என்ன காரணம்? எப்படி எதிர்ப்பு நடவடிக்கையை காட்டுறது என்ற பிரச்சனையா, அல்லது பேரினவாதத்துக்கு முன்னால எப்படி தாங்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனையா? என்ன பிரச்சனை இருக்கு?
இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி நீங்க கேட்டது. அதாவது முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிற ஒரு சிலர் இந்த இனவாதிகளோடு சேர்ந்து தான் வேலை செய்யறாங்க. அவர்களை காட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. நாங்க அவங்களை பாதுகாக்கிறதுக்கு முயற்சிக்கிறோம், தொடர்ந்து பாதுகாக்கின்றோம். சரி, அவங்கள தொடர்ந்து பாதுகாக்கின்றோம். இப்ப உதாரணத்துக்கு ஒரு விஷயம் எடுத்துக்கொண்டால், இந்த புத்தர் மனித மாமிசம் சாப்பிட்ட விவகாரம் இருக்குதானே, அது மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. தௌஹீத் இயக்கம் ஒன்று அல்லது தௌஹீத் இயக்கம் ஒன்றினுடைய உறுப்பினர் ஒருவர் அதை பகிரங்கமாக பொது வழியில பேசி அது நீதிமன்றத்துக்கு போய் அது நீதிமன்றத்துல பொது மன்னிப்பு கேட்டு வந்த விஷயத்துல இலங்கையினுடைய இஸ்லாமிய அமைப்புகள் ஏதாவது கருத்து வெளியிட்டுதா?
இல்ல.
ஆக குறைஞ்சது அதை கண்டிக்கிற வேலையாவது நாங்க செய்யலையே. அப்படியான ஒருத்தர், ஒரு புத்தருக்கு புத்தர் மனித மாமிசம் சாப்பிட்டார் என்று ஒரு முஸ்லிம் ஒருத்தர் பேசுகிறார் என்றால், அதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பாவது இலங்கையினுடைய இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் முஸ்லிம் சமூக தலைமைகளுக்கும் இல்லையா? அதே மாதிரி ஜஹ்ரான் போய் குண்டு வெடிச்ச நேரம் ஜஹ்ரான் ஜனாசாவை அல்லது அது குண்டு வெடிப்பில் ஈடுபட்ட முஸ்லிம்களினுடைய ஜனாசாவை நாங்கள் அடக்க முடியாது என்று சொல்ற ஜமியத்துல் உலமாவுக்கு ஒரு ஃபத்வா கொடுக்க இயலுமாக இருந்தால், ஏன் அவ்வாறான தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக ஜமியத்துல் உலமா வாய் திறக்க இல்லை? ஜனாசாவை கொண்டு வந்து அடக்க இல்லை, அடக்கக்கூடாது என்று சொல்ற ஜமியத்துல் உலமாவுக்கு இன்று வரைக்கும் ஏன் முடியாம இருக்குது? அவ்வாறான தீவிரவாத செயல்பாடுகளோடு ஈடுபடுகின்றவர்களுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. முஸ்லிம் சமூகம் அவர்களை எந்த வகையிலையும் ஆதரிக்கக்கூடாது, அவங்களை நிராகரிக்கணும் என்ற ஒரு பகிரங்கமான அறிவித்தலை ஏன் ஜமியத்துல் உலமா இன்னும் விடையில? இது முஸ்லிம் சமூகத்தினுடைய ஒரு இயலாமையா என்ற ஒரு கேள்வி வருது. இது நாங்க இப்ப இன்றைக்கு ஞானசார தேரர் வந்து ஒரு ப்ரிப்பேர்டு டாக்குமெண்ட்ரி ஒன்றை கொண்டு வந்து விட்டிருக்கிறார். இதில் நாங்க கொஞ்சம் ஆழ அகலங்களை பார்க்கணும். உதாரணத்துக்கு சிலர் சொல்றாங்க, நீங்க வெளிநாட்டுல இருந்து கதைக்கிறீங்க, வெளிநாட்டுல இருந்து கதைக்கலாம் தானே, உள்நாட்டுக்கு வந்து கதைக்கிறது கஷ்டம். இல்ல இல்ல, உள்நாட்டுல இருக்கிற நேரமும் நாங்க இதை கதைச்சிருக்கிறோம், உள்நாட்டிலையும் இதை கதைக்கவும் வேணும். என்னடா வெறுமனே வெளிநாட்டில இருந்து கொண்டு கதைச்சு கொண்டிருக்கிற விஷயம் அல்ல. ஞானசார தேரர் மாதிரியான ஆட்கள் வந்து உள்நாட்டில இருந்து கொண்டுதான் கதைக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு எதிராக சட்டம் தன்னுடைய கடமையை செய்யாம இருக்கிற நேரம் ஏன் நாங்க மட்டும் சட்டத்துக்கு அதாவது சட்டம் எங்களை ஏதாவது செய்து போடும் என்று நாங்க மட்டுமே பயந்து கொண்டிருக்கணும்? சட்டம் ஏதாவது செய்வதா இருந்தால் சட்டம் எல்லோருக்கும் பொதுவான சட்டம் தானே, எல்லாருக்கும் செய்யத்தானே வேணும். அப்ப ஞானசார தேரருடைய இந்த புதிய ஸ்டேட்மெண்ட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அவதானம் என்னவென்றால், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்கிறது இலங்கையில நடந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதல், மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் ஏற்கனவே நாங்கள் பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லியிருக்கிற மாதிரி இது ஒரு இனவாத நெட்வொர்க்கினுடைய ஒரு இனவாதத்தை இலங்கையில தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சியினுடைய ஒரு தாக்குதல் மட்டும்தான், ஒரு அங்கம் மட்டும்தான். அது மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்து முடிஞ்சிருக்குது. இன்னும் எதிர்காலத்துல நிறைய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்ப இலங்கையில எப்பவுமே ஒரு இனவாத ஒரு கொதிநிலையை வச்சிருந்தால், சமூகங்களுக்கு இடையில ஒரு முரண்பாடான நிலைமையை தொடர்ந்தும் வச்சிருந்தால், அது ஆட்சியாளர்களுக்கு இலகுவாக ஆட்சியை கொண்டு போறதுக்கு வழி செய்யும். உதாரணத்துக்கு விடுதலை புலிகளினுடைய போராட்டம் இருக்கின்ற காலம் முழுவதும் சிங்கள அரசாங்கங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் ரீதியாக என்னதான் தாங்க அரசியல் ரீதியாக தவறுகள் செய்தாலும் அல்லது ஊழல் மோசடிகளை செய்தாலும் சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும் விடுதலை புலிகள் நாட்டை கைப்பற்றிடுவாங்க, இலங்கையை துண்டாடிடுவாங்கங்கிற அந்த கோஷத்தை சொல்லி சொல்லியே சிங்கள மக்களினுடைய ஆதரவை தாங்க பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்பினாங்க. பிறகு 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு முஸ்லிம் சமூகத்தை ஒரு பெரிய எதிரிகளாக காட்டி முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டை அபகரிச்சிட போகுது என்று சிங்கள மக்களை, அந்த அப்பாவி சிங்கள மக்களை பயங்காட்டி அதனூடாக ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றுறதை நாங்க பார்க்கிறோம். அப்ப இந்த
மீண்டும் இவர் சொல்றார் மீண்டும் என்னன்னா, இப்ப 2 பேர் ஆணும் பெண்ணும் இருந்தா அவர்கள் கல்யாணம் முடிச்சா 20 பிள்ளைகளை பெறுவார்கள் என்ற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ஞானசார முஸ்லிம்கள் மீது குற்றம் சுமத்தி கொண்டே இருக்கிறார். அவர்களுடைய சனத்தொகை அதிகரிக்கும்.
அது மட்டுமல்ல, இது வந்து ஒரு வெல் பிளான்ட் மீடியா கான்ஃபரன்ஸ். இது வந்து சிங்கள சமூகத்துக்கு மத்தியில ஒரு அச்ச நிலையை ஏற்படுத்தி முஸ்லிம் சமூகம் தொடர்பான ஒரு அச்சுறுத்தலான ஒரு அச்சமான நிலையை ஏற்படுத்துறதன் ஊடாக அதிகாரத்தை கைப்பற்றுறது, இதுதான் நடக்க போகுதுங்கிறது தெளிவா தெரியுது.
இது வந்து வரன், இது வந்து மஹிந்த ராஜபக்ஷ கம்பெனியினுடைய வேலை என்று நீங்க சொல்ல வாரீங்களா?
மஹிந்த ராஜபக்ச மட்டுமல்ல, அதாவது இலங்கையில அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு விரும்புகிற எல்லாருடையும் அஜெண்டா இதுவாகத்தான் இருக்க போகுது, இதுவாகத்தான் இருக்க வேணும். ஏனென்றால் பெரும்பான்மை வாக்குகள் உள்ள இடத்தை நோக்கித்தான் அவங்களோட INDIA வை எடுத்து பாருங்களேன். INDIA வில் இந்துத்துவாவினுடைய இவ்வளவு தீவிரமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்து மக்களினுடைய வாக்குகளை கொள்ளையடிக்கிறது. INDIA வில் நடக்கிற ஒவ்வொரு தாக்குதல் சந்தர்ப்பங்களையும் அதனை தொடர்ந்து ஒரு தேர்தல் இருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். INDIA வில் ஒவ்வொரு தாக்குதல் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்திலும் அதனை தொடர்ந்து ஒரு தேர்தல் இருப்பதை நாங்கள் அவதானிச்சு வரோம். அதே மாதிரி இலங்கையை பொறுத்த வரைக்கும் அது மஹிந்த ராஜபக்சவா இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கவா இருக்கட்டும், சஜித் பிரேமதாசவா இருக்கட்டும், அனுரகுமார திசாநாயக்கவா இருக்கட்டும், எல்லோருக்கும் அதிகாரத்தின் பால் நாட்டமும் தேவையும் இருக்கிறது. எல்லோரும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். எனவே அவர்களுக்கு மிக இலகுவானது இனவாதத்தினூடாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது. இனவாதத்தை தவிர்த்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பது சாத்தியமற்ற ஒரு விடயம். NPP அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் பேசிய இனவாதமற்ற அரசியலுக்கும் இப்போது அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற அரசியலுக்கும் இடையிலே பாரிய வித்தியாசங்கள் இருக்கின்றன. எனவே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக NPPயும் இனவாதத்தை கையில் எடுக்க முடியும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது ஞானசார தேரர் அவர்களுடைய அந்த வெளிவந்திருக்கின்ற கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு அரசியல் சக்தி இலங்கையிலே சிங்கள மக்களை சிங்கள வாக்காளர்களை இலக்கு வைத்து தன்னுடைய காய் நகர்த்தல்களை தொடங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்தி கூற விரும்புகின்றோம். அது புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம்.
ஞானசார தேரர் முன்வைத்திருக்கின்ற கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது அவர் குறிப்பாக NPP அரசாங்கம் முஸ்லிம் தீவிரவாதத்திற்கு இடமளித்திருக்கிறது என்கின்ற கருத்தை தான் வலியுறுத்த விரும்புகின்றார். இதனை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்வோம். இப்போ உதாரணத்துக்கு அவர் காத்தான்குடியில் இருக்கின்ற என்ஜினியர் ஃபதுல் ஹக் அவர்களுடைய பெயரை அந்த இடத்திலே குறிப்பிட்டு ஒரு சில விடயங்களை குறிப்பிடுகின்றார். அப்ப காத்தான்குடியிலே கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் பொழுது சகோதரர் ஃபதுல் ஹக் என்ஜினியர் அவர்கள் தான் அந்த நகரசபையினுடைய முதன்மை வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருந்தார் NPP சார்பாக. அதே போன்று அப்துல் ரஹ்மான் அவர்களையும் அந்த இடத்திலே குறிப்பிடுகின்றார். அப்துல் ரஹ்மானை பொறுத்தவரையிலே அப்துல் ரஹ்மானுடைய NFGG கட்சி புத்தளம் நகர சபையிலே NPPக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்திருக்கிறது. அப்ப இவை எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கின்ற பொழுது, இவை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது, ஞானசார தேரர் முஸ்லிம் தீவிரவாதத்தையும் NPP அரசாங்கத்தையும் தொடர்புபடுத்துகின்ற போக்கினை காணக்கூடியதா இருக்கும். அதைவிட மேலாக பிரதியமைச்சர் முனீர் முதஃபர் அவர்கள் தொடர்பாக முன்வைத்திருக்கின்ற கருத்துக்கள், முனீர் முதஃபர் நல்லிணக்கம் தொடர்பாக பேசிக்கொண்டு சிங்கள முஸ்லிம் தீவிரவாதத்திற்கு NPP அரசாங்கத்திற்குள் ஒரு அனுமதியை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றார் என்கின்ற தோரணையிலே அவர் பேசியிருக்கிறார். அதே போன்று ஜாமியா நதீமியா தொடர்பாக பேசியிருக்கின்றார். அதாவது பெரும்பாலான நதீமிக்கள் இம்முறை NPP-யினுடைய வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டிருந்தார். எனவே அதனையும் இதனையும் அவர் முடிச்சு போடுகின்றார். அதே போன்று தன்வீர் அகாடமி தொடர்பாக பேசுகின்றார். அதாவது சிங்களத்திலே இஸ்லாமிய பிரச்சாரங்களை மேற்கொள்ளக்கூடியதான ஒரு நிலைமை ஏற்படுகின்றது என்று பேசுகின்றார். அதே போன்று முஸ்லிம் பெண்கள் ஒரு ஆணை திருமணம் செய்து நிறைய குழந்தைகள் பெற்றுக் கொள்கின்றார்கள் என்கின்ற ஒரு அபாண்டமான செய்தியை முன்வைக்கின்றார். இவர் அடுக்கிக் கொண்டு செல்கின்ற அவ்வளவு குற்றச்சாட்டுக்களும் வெளியிலிருந்து பார்க்கின்ற பொழுது ஒரு சாதாரண பொதுமகனாக, சாதாரண ஒரு இலங்கை குடிமகனாக பார்க்கின்ற பொழுது அதிலே நியாயங்கள் இருப்பதை போன்று தோன்றும். ஞானசார தேரருக்கு NPP-யினுடைய தீவிர ஆதரவாளர்களை அவர் இலக்கு வைக்கவில்லை. ஞானசார தேரர் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களித்தவர்கள் அல்லது சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தவர்கள் அல்லது நாமல் ராஜபக்சவுக்கு வாக்களித்தவர்களை மேலும் உறுதிப்படுத்துகின்ற அந்த அந்த வாக்காளர்கள் தாங்கள் எங்களுடைய வாக்களிப்பு முறைமை சரிதான், நாங்கள் ராஜபக்சவுக்கு பின்னால் போக வேண்டும், நாங்கள் ரணிலுக்கு பின்னால் இருக்க வேண்டும், நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு பின்னால் இருக்க வேண்டும், அப்போது மாத்திரம்தான் இந்த நாட்டிலே சிங்கள பௌத்த இனத்தை, பௌத்த மதத்தை, சிங்கள கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதற்காகத்தான் அந்த அந்த அவருடைய ஞானசார தேரரனுடைய பிரச்சாரங்கள் அமைந்திருக்கின்றன. எனவே இந்த இடத்திலே முஸ்லிம் சமூகம் ஒரு ஒரு கடுமையான நடவடிக்கை, ஒரு எதிர்வினையாற்றலை மேற்கொள்ள வேண்டும். அந்த கடுமையான எதிர்வினையாற்றல் என்பதில் தான் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய இடம். அந்த கடுமையான எதிர்வினையாற்றல் என்பது தீவிரமான செயல்பாடுகளோடு இருக்கக்கூடாது. அது எப்போதும் ஜனநாயக மயப்படுத்தப்பட்டதாக இருக்க வேண்டும். ஜனநாயக ஒழுங்குகளுக்குள் நின்று அந்த எதிர்ப்பு நிலைமையை ஏற்படுத்த வேண்டும். அது சிங்கள சமூகத்தை எடுகேட் பண்றதாக இருக்க வேண்டும். சிங்கள சமூகத்தை அறிவூட்டுவதாக இருக்க வேண்டும். முஸ்லிம் சமூகம் தொடர்பாக சொல்லப்படுகின்ற அபாண்டமான பொய்களை சிங்கள மக்களுக்கு முன்னால் எடுத்துச் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர்கள் சொல்வதை சொல்லிவிட்டு செல்லட்டும் என்று கடந்து போகின்ற ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் இருப்போமாக இருந்தால் நாங்கள் தொடர்ந்தும் பலிக்கடாவாக ஆகிக்கொண்டேதான் இருப்போம். எனவே இதில் மிக
ஆனா இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி, இப்ப சிங்கள சமூகத்துக்கு மத்தியில எவ்வாறு இந்த விஷயத்தை கொண்டு போறது? இப்ப பாராளுமன்றத்துல பேசுறதா? இப்ப முனி முலஃபர் வந்து பிரதி அமைச்சர் சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார், அது போதாது. ஆனால் வந்து சிங்கள சமூகத்துக்கும் முஸ்லிம் சமூகத்துக்குமான அந்த ஊடாட்டம் மிகவும் குறைவாக இருக்கிறது. ஆகவே இது எவ்வாறு அவர்கள் மத்தியில கொண்டு போறது என்ற ஒரு பிரச்சனை இருக்கு.
மிக முதலாவதாக இதற்கான சட்ட நடவடிக்கையை நாங்கள் கோர வேண்டும். ஞானசார தேரனுடைய பேச்சு என்பது சர்வதேச மனித உரிமை சட்ட வாக்கங்களுக்கு அமைவாக மிகவும் முரண்பாடான ஒரு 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 சட்டத்துக்கு எதிரான ஒரு பேச்சு. ஏனென்றால் இனங்களுக்கிடையிலே ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உரையை அவர் நிகழ்த்தியிருக்கின்றார். எனவே முதலாவது எங்களுடைய கோரிக்கை, ஞானசார தேரருக்கு எதிரான ஒரு சட்ட நடவடிக்கையை நாங்கள் முன்னகர்த்த வேண்டும். அது முதன்மையானது. இரண்டாவதாக, பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். இப்படியாக ஒரு சமூகத்தின் மீது அபாண்டம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த அபாண்டத்திற்கு முன்னால் உங்களுடைய எதிர்வினையாற்றல் என்ன? நீங்கள் எதனை செய்ய முயற்சிக்கின்றீர்கள்? இது தொடர்பாக அவர்களுக்கு அறிவூட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. அது ஆவணங்களினூடாக, அறிக்கைகளினூடாக, பத்திரிகை செய்திகளினூடாக இதனை நாங்கள் முன்னகர்த்த வேண்டும். மூன்றாவதாக, பொதுமக்களை நோக்கி நாங்கள் பேச வேண்டும். முஸ்லிம் சமூகத்திலிருந்து பெரும்பாலான பேச்சாளர்கள் சிங்கள மொழியினூடாக, அல்லது இப்போதைக்கு நிறைய யூடியூப் தளங்கள் இருக்கின்றன, நிறைய ஊடக சேவை தளங்கள் இருக்கின்றன. எல்லா தளங்களினூடாகவும் நாங்கள் பேசக்கூடியவர்களாக மாற வேண்டும். இப்போ சமூக வலைத்தளங்கள் எடுத்துக்கொண்டால், உதாரணத்துக்கு ஃபேஸ்புக் எடுத்துக்கொண்டால் கூட, ஒரு சமூகம் நிறைய எதிர்வினையாற்றல்களை மேற்கொள்ள முடியும், நிறைய கருத்துக்களை சொல்ல முடியும். ஆனால் முஸ்லிம் சமூகத்தினுடைய ஃபேஸ்புக் பயனாளிகளை பார்க்கிற நேரம் அல்லது அதனை பாவிக்கின்றவர்களை பார்க்கின்ற நேரம், ஒரு கருத்து ரீதியான தாக்கம் செலுத்தக்கூடியவர்களாக அவர்கள் இல்லை. ஒருவரை ஒருவர் விமர்சி
அடுத்தது வந்து இது வந்து நீங்க சொல்ற சரி, சமூக ஊடகங்கள் மூலமாக போதும் தாராளமாக வந்து இந்த விஷயங்களை நாங்க மக்கள் மத்தியில கொண்டு போகலாம். அதுல வந்து சிங்கள மக்கள் மத்தியில கொண்டு போகக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த சூழ்நிலையில். அடுத்து வந்து இது ஒரு ஹேட் ஸ்பீச் தானே, அரசாங்கமே நடவடிக்கை எடுக்கல.
அரசாங்கத்தின் மீது அழுத்தம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அரசாங்கம் மிக கவனமாகத்தான் இந்த விஷயத்துல கையாள போகுது. ஏனென்றால் அரசாங்கத்துக்கு தெரியும், இப்ப NPP அரசாங்கம் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் ஞானசார தேரர் சொன்ன பல விடயங்கள், NPPயோடு இணைத்து சொல்லியிருக்கின்ற பல விடயங்கள் உண்மை என்றொரு கருத்து நிலை மக்கள் மத்தியிலே ஏற்படும். ஞானசார தேரரை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய இயக்குகின்ற அந்த முகவர்களின் ஊடாக அவர்கள் சொல்ற வேலையை செய்கிறவரால் தானே, ஒரு ஏவல் நாய் என்றுதான் நான் அவரை விழிக்கிறது. ஏனென்றால் யாரோ ஒருத்தர் ஏவனதை வந்து சொல்ற ஒரு ஆள். ஏனென்றால் அவருக்கு சுய அறிவு சுய புத்தி எல்லாம் இருக்குதா இருந்தால் அவர் இப்படி பேச மாட்டார். அப்போ அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அந்த கருத்துக்கு பின்னால அரசாங்கம் மிக கவனமாகத்தான் நடவடிக்கை எடுக்கும். இமீடியட்டாக அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்குமாக இருந்தால், அந்த தைரியம் அரசாங்கத்துக்கு இருக்குமாக இருந்தால் அது வரவேற்கப்பட வேண்டிய விடயம். ஆனால் அப்படியான ஒரு தைரியமான அரசாங்கமாக நாங்கள் இந்த அரசாங்கத்தை காணவில்லை. ஏனென்றால் அவர்கள் அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கின்றார். எனவே அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதிலேயும் கவனமாக இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் நேர்மையாக செயல்படுவார்கள், நீதியாக செயல்படுவார்கள் என்றெல்லாம் இமீடியட்டாக எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதற்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தில் இருக்கின்ற பலரும் எழுத்துத்துறையில் இருக்கின்ற அல்லது எழுதக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், பேசக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஏன் இந்த சமூகம் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி இந்த விவகாரங்களுக்கு ஒரு ஒரு காத்திரமான ஒரு நிலைப்பாட்டை சமூகத்துக்கு முன்னால முன்வைக்க முடியாது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எனவே என்னுடைய அபிப்பிராயம் என்னவென்றால், முஸ்லிம் சமூகம் ஒரு தொடரான ஒரு எதிர்வினை ஆற்றல் ஒன்றினை மேற்கொள்வதற்கு முன்வர வேண்டும். சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன்வர வேண்டும். சிங்கள மக்கள் மத்தியிலும் இலங்கை மக்கள் மத்தியிலும் பொதுவாக ஒரு கருத்து ரீதியான ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் எங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இலங்கையிலே இனவாதத்தை தக்க வைப்பதற்கு எதிராக நாங்கள் ஒரு சமூக செயல்பாட்டை உடனடியாக முடுக்கிவிட வேண்டிய தேவை இருக்கின்றது.
ஆனால் இப்ப இந்த சூழ்நிலையில வந்து முக்கியமாக இப்ப ஜேவிபி இந்த வாக்கு வங்கியை பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சியையா யோசிக்கிறது?
நிச்சயமாக. ஏனென்றால் மிக அண்மையில மாகாண சபை தேர்தல்கள் வர இருக்கின்றன. ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே NPP எதிர்பார்த்த வெற்றியை பெற்றுக்கொள்ளவில்லை. NPP ஒரு ஏனென்றால் அதுக்கு அந்த தேர்தல் முறைமையும் ஒரு காரணம். NPPயினுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களை பொறுத்தவரையிலே NPPயினுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறது. எனவே இதனை எல்லாம் ஒட்டுமொத்தமாக வைத்து பார்க்கின்ற பொழுது அடுத்த பாராளுமன்ற தேர்தல் அல்லது அடுத்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுது அவர்கள் எப்போதும் சிங்கள வாக்குகளினுடைய செல்வாக்கில் தான் தங்களுடைய வெற்றி இருக்கின்றது என்பதை இப்போது அவர்கள் ஊகிக்க தொடங்கி இருப்பார்கள். அதுக்கான ஏது நிலைகள் இப்போது ஏற்பட்டிருக்கின்றன. எனவே சிங்கள வாக்கு வங்கிகளை முறித்து கொண்டு, சிங்கள வாக்கு வங்கிகளை பகைத்து கொண்டு தங்களால் தொடர்ந்தும் அரசியலில் ஈடுபட முடியுமா என்பது அவர்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு அலாமை ஏற்படுத்தி இருக்கும். அந்த அலாமிலிருந்து அவர்கள் யோசிக்கின்றார்கள் எப்படி நாங்கள் காய் நகர்த்த வேண்டும் என்று. அப்படி இல்லை என்றிருந்தால் தங்களுடைய அணியில் இருக்கின்ற முனீர் முலஃபருக்கு எதிராக ஞானசார தேரர் முன்வைத்திருக்கின்ற கருத்துகளுக்கு மிக தீவிரமான எதிர்ப்பை அவர்கள் முன்வைத்திருப்பார்கள். அதாவது NPP அரசாங்கத்திலிருந்து முன்வந்திருக்கும். ஆனால் பாராளுமன்றத்திலே பிரதம கொரோடா இந்த விஷயத்தை பற்றி, பிமல் ரத்நாயக் இந்த விஷயத்தை பற்றி பேசவில்லை. அமைச்சரவையினுடைய பேச்சாளர் இந்த விவகாரம் தொடர்பாக பேசவில்லை. விஜித ஹேரத் இந்த விடயம் தொடர்பாக பேசவில்லை. நீதி அமைச்சர் இந்த விஷயம் தொடர்பாக பேசவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயம் தொடர்பாக பேசவில்லை. ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம்தான் இதுவரைக்கும் பாராளுமன்றத்திலே முனீர் முலஃபருக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கின்றார். எனவே நாங்கள் இந்த இடத்திலே சுருக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், இலங்கையிலே இனவாதத்தை தொடர்ந்தும் தக்க வைப்பதற்கான, இலங்கையிலே இனவாத முரண்பாடுகளை தொடர்ந்தும் தக்க வைப்பதற்கான நிகழ்ச்சி நிரல் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு தொடர்புடைய அதே குழுவினரினால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. எப்போதெல்லாம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் பற்றிய பேச்சு எழுகின்றதோ அப்போதெல்லாம் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான இனவாதங்கள் பொதுவாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டே வந்திருக்கின்றன. இனவாத கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. திசை திருப்புகின்ற விதமாக பல்வேறு கருத்துக்கள் அவ்வப்போது தொடர்ந்தாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டே வந்திருக்கிறது. எனவே முஸ்லிம் சமூகம் தனக்குள் ஒரு சுய விசாரணையை, ஒரு சுய மதிப்பீட்டினை மேற்கொண்டு இந்த இனவாத சூழ்நிலையை தக்க வைப்பதற்கான முயற்சிகளுக்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டை உடனடியாக முன்வைக்க வேண்டும். அது சமூக ஊடகங்களினூடாக, சமூக வலைத்தளங்களினூடாக இருக்கின்ற அனைத்து ஊடக முறைமைகளையும் பயன்படுத்தியதாக அந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட வேண்டும். அதே போன்று சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் நாங்கள் பின்னிற்கக்கூடாது. சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் ஒரு காத்திரமான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அதோடு மாத்திரம் நிறுத்திவிடாமல் அரசியல்வாதிகளுக்கும் முஸ்லிம் சமூக தலைவர்கள் நேரடியாக இந்த விவகாரங்கள் தொடர்பாக ஒரு என்கேஜ் பண்ணக்கூடிய, அவர்களோடு தொடர்புகளை பேணி, அதாவது 159 NPP பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த விவகாரத்தை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு முஸ்லிம் சமூகத்துக்கு இருக்கிறது. இதில் இருக்கின்ற முக்கியத்துவத்தை வலியுறுத்த வேண்டிய பொறுப்பு முஸ்லிம் சமூகத்துக்கு இருக்கிறது. எனவே இந்த விவகாரங்களிலே நாங்கள் ஒரு காத்திரமான முயற்சியை மேற்கொள்வது தான் இந்த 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 சதியிலிருந்து முஸ்லிம் சமூகத்தை பாதுகாப்பதற்கு உதவியாக இருக்குமே தவிர வேறு வழிகளினூடாக இதனை கையாள முடியும் என்று நான் நினைக்கவில்லை.
மிக நன்றி யாஸ்மின். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நிறைய விஷயங்கள் பேசணும். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.